Chemmani மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றுடன் நிறைவு. பதறும் போர் குற்றவாளிகள், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் முக்கிய முடிவு. கெகல் பத்தரவுடன் தொடர்பை பேணிய ராஜபக்சர்களின் சகா தப்பியோட்டம், தேடுதல் வேட்டை தீவிரம். மன்னாரில் முப்பத்து ஆறாவது நாளாக தொடரும் போராட்டம். மித்தனி ஐஸ் போதைப் பொருள் தொடர்பில் நாமல் யோன்ஸ்டனுக்கு தொடர்பு. அமெரிக்காவின் உத்தரவின் பேரில் செயற்பட்ட அரசாங்கம், வெளியான திடுக்கிடும் தகவல். இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி மூதூரில் கையெழுத்து போராட்டம். நாட்டை உலுக்கிய விபத்து, பேருந்தில் காணப்பட்டு இயந்திர கோளாறு. ராஜபக்சர்களின் சகா அதிரடி கைது.
தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று நிறைவடைந்துள்ளன.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இதுவரை இருநூற்று நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதில் இருநூற்று முப்பத்து ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் நாற்பத்தி ஐந்தாவது நாளாக இன்று யாழ்ப்பாணம் மாவட்ட மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வளாகத்தில் மேலும் எலும்புக்கூடுகள் காணப்படக்கூடும் என நீதிமன்றத்துக்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அகழ்வுக்காக எட்டு வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ அறிக்கையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி அரியாலை சிந்துபாத்தி புதகுழி வழக்கு இன்று யாழ் நீதவான் எஸ் லெனின்குமார் அவர்களின் முன்னால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் நாற்பத்தைந்தாம் நாள் அகழ்வு பணி இன்று முடிவடைகின்றது. மொத்தமாக முதல் கட்டத்தில் ஒன்பது நாட்களும் இரண்டாம் கட்டத்தில் நாற்பத்தைந்து நாட்களுமாக ஐம்பத்தி நான்கு நாட்கள் அகழ்வு பணி நடைபெற்றன. இந்த அகழ்வு பணியில் இருநூற்றி நாற்பது மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு முழுமனையாக இருநூற்றி முப்பத்தி ஒன்பது மனித எச்சங்கள் அகழப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இன்று எடுக்கப்பட்ட பிற பொருட்களும் நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் பதிமூன்று மீட்டர் பதினொரு மீட்டர் நீளகலம் கொண்ட இந்த ஆய்வுத்தளம், முதலாவது ஆய்வுத்தளம் பிற்பக பிற் அகழ்வு பணியின் போது நீட்டிக்கப்பட்டு அகலப்படுத்தப்பட்டு தற்போது இருபத்தி மூன்று மீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் நீளமும் பதினொரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட பெரிய புதை அகழ்வு பணி பிரதேசமாக முதலாவது ஆய்வுத்தளம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ரெண் இரண்டாவது ஆய்வுத்தளத்தில் ஒன்பது மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவை நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு அமைவாக உரியவர்களிடம் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று இந்த மண் படைகளை அளவு செய்கின்ற நடவடிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இரண்டாம் கட்டத்தின் இறுதி தினமாக படியால் அத்தோடு இந்த இரண்டாம் கட்ட அகழ்பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு ஏற்கனவே ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டதன் அடிப்படையில் பேராசிரியர் ராஜ் சோமது அவர்களினால் எட்டு கிழமைகள் மீண்டும் மூன்றாம் கட்ட அகழ்பணி நடைபெற வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்ததன் அடிப்படையில் அதற்கான பாதீடை தா தாக்கல் செய்ய வேண்டிய தேவை இருப்பதனால் இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் அழைக்க இருக்கின்றது. இதற்கு மூன்றாம் கட்டத்துக்கான பாதீடும் இதற்கான சட்ட இதற்கான நிபுணர்களிடமிருந்து இதற்கான அறிக்கைகளையும் தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த நேரம் இது சம்பந்தமான பாதிக்கப்பட்டவர்களின் சமர்ப்பணங்களையும் தாக்கல் செய்யக்கூடிய சமர்ப்பணங்களையும் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது. அதே நேரம் மனித எச்சங்கள் இருநூற்றி முப்பது எடுத்த அதே நேரம் குவியல்களாகவும் பதினாலு குவியல்கள் இந்த அகழ்வு பணியில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்டிஃபெக்ட்ஸாகவும் எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட ஆர்டிஃபெக்ட்ஸுகள் எடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அழைக்கப்பட இருக்கிறது.
நேற்றைய தினம் ஏதாவது சான்று பொருட்கள் இருக்குது.
நேற்று ஒன்றும் எடுக்கையில்
இப்போ திரும்பவும் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது செப்டம்பர் பதினெட்டு தான் அறிவிக்கப்படும்.
பதினெட்டு தான் அறிவிக்கப்படும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
உத்தேச தேதி தான் சொல்லப்படுது.
பதினெட்டாம் தேதி இன்ஃபார்ம் அறிவிக்கப்படும் என்று இருக்கிறது. அதே நேரம் அதற்கான பாதீடும் கிடைக்கப்பெற்றது பிற்பாடு காலநிலையையும் கருத்தில் கொண்டு திகதி தீர்மானிக்கப்பட இருக்கின்றது.
தகனமேடை கட்டோட இந்த அளவில் காணப்பட்டிருக்குது. அது முழுமையாக
நேற்று பிற்பகல் எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நேற்றுக்கு பிற்பாடு நாலு மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டு மொத்தமாக இருநூற்றி முப்பது மனி முப்பத்தொன்பது மனித எச்சங்கள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனித எச்சம் இருநூற்றி முப்பதாவது இலக்கமிடப்பட்ட மனித எச்சமும் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது.
சிஐடியின் விசாரணைகள் நடந்து கொண்டிருக்க தானே இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில், அது சம்பந்தமான அறிக்கையும் நீதிமன்றத்துக்கு இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டதா இல்லாட்டி?
சிஐடியினர் தான் இந்த வழக்கை பாரப்படுத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் அதுக்கான ஃபர்தர் மேலதிக அறிக்கைகளை பதினெட்டாம் தேதி தாக்கல் செய்வார்கள். ஆனால் அவர்களுடைய இரகசியமாக புலனாய்வு செய்கின்ற விடயங்களை அதிகமாக தாக்கல் செய்ய மாட்டார்கள். மேலதிக அறிக்கைகளை வரும் பதினெட்டாம் தேதி திறந்த மன்றில் தாக்கல் செய்வார்கள்.
திறந்த மன்ற நீதி வழக்கு அழைக்கப்படுகின்ற போது உங்கள் தரப்பில், அதாவது காணாமலாக்கப்பட்டவர் தரப்பில் விசேடமாக ஏதாவது சமர்ப்பணங்கள் செய்ய இருக்கின்றீர்கள்?
நாங்கள் அதற்கான ஏற்கனவே இருந்த சான்று சர்டிஃபை காப்பியை எடுக்க இருக்கிறோம். எடுத்ததை மேற்பாடு எங்களுடைய பாதிக்கப்பட்ட திறத்தவர்களுடைய கலந்து ஆலோசித்து அதற்கான தேவை ஏற்படுகின்ற போது நாங்கள் சமர்ப்பணத்தை செய்ய இருக்கிறோம். நன்றி.
சித்துப்பாத்தி மனித புதைக்குழி வழக்கும் கிருசாந்தி படுகொலை வழக்கும் ஒன்றாக சேர்த்து விசாரணை செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக உங்கள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. அது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டதா?
கடந்த தவணை திறந்த மன்றில் சட்டத்தரணிகளினால் அவ்வாறான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவ்வாறு செய்வதற்கான நியாயாதிக்கம் நீதவான் நீதிமன்றத்துக்கு கிடையாது. அவ்வாறு அந்த இரண்டு வழக்கையும் ஒன்றாக்குவதாக, ஏற்கனவே நீங்கள் சொன்னது போல கிருசாந்தியின் கொலை வழக்கு கௌரவ நீதவான் நீதிமன்றம் கொழும்பில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவை ரெண்டையும் இணைப்பதாக என்றால் கோர்ட் ஆஃப் அப்பீல் மே மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு ஒரு விண்ணப்பத்தை செய்வதன் மூலம் அந்த அதற்கான கட்டளையை பெற்றுக்கொண்டு தான் இணைக்கக்கூடியதாக இருக்கும். நீதவான் நீதிமன்றத்துக்கு இருக்கின்றவர்களுக்கு எந்தவித நியாய ஆதிக்கம் அதை இணைப்பது சம்பந்தமாக அதிகாரம் இல்லாத இல்லாத தன்மை காணப்படுகிறது.
அவ்வாறு ஏதாவது மேல் நீதிமன்ற மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விண்ணப்பம் ஏதாவது நீங்கள் ஏதாவது செய்ய இருக்கின்றீங்களா காணாமல்?
இதுவரை செய்யப்படவில்லை. நாங்கள் இந்த அகழ்பணியின் முடிவின் போது தான் அது சம்பந்தமாக தீர்மானிக்க இருக்கிறோம். அகழ்பணியை நாங்கள் முழுமையாக நடந்து கொண்டு போனால் தான் இது சம்பந்தமான விளைவுகள் இருக்குது. அது சம்பந்தமான காலம் ஏற்படும் ஏற்படுமாக இருந்தால் தாக்கல் செய்யக்கூடியதாக இருக்கும்.
மொத்தம் ரெண்டு பகுதியும் நீதியில் இருக்கா இல்லை எதுவும் அதில் நிலுவைகள் இருக்கா தேவையா?
அது சம்பந்தமாக பதினெட்டாம் தேதி தான் உரிய நிபுணர்கள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பணம் செய்ய இருக்கிறார்கள்.
கடந்த நீதிமன்ற அமர்வில் வந்து சட்டத்தரணி ஒருவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மனித உரிமை அறிக்கையில் இருந்த இராணுவத்திற்கு வெளிநாடு தலையை திணிப்போம் என்ற கருத்து தெரிவித்தார். நீங்கள் மீளவும் பரிசீலிக்கிறீங்களா?
ஓ அதாவது நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை எங்களுடைய சமர்ப்பணங்களை உரிய நேரத்துக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது ஒன்றும். ரெண்டாவது, இப்போது அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கிறபடியால் அகழ்வு பணியில் எந்தவித குந்தகம் ஏற்படாமல் முழுமையாக அகழ்வு பணி நடைபெற வேண்டும். அதை மு முடிந்த பிற்பாடு தான் அதற்கான சமர்ப்பணங்களை செய்வது உகந்ததாக இருக்கும் என்று கருதுகிறோம்.
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை அங்கீகரிக்கும் ரோம் சட்டத்தில் கையெழுத்திடுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் பணியகம் விடுத்துள்ள அழைப்பு தொடர்பான நிலைப்பாட்டை பாராளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் கடற்படை பேச்சாளர் rear admiral D K P Dassanayake வலியுறுத்தலுக்கு அமைய குறித்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் தசநாயக்கவின் அறிக்கையை மேற்கோள் காட்டி சில தரப்புகள் போர்க்குற்றவாளிகள் பதற்றத்தில் உள்ளதாக கூறி வருகின்றனர். இது தொடர்பில் டி கே பி தசநாயக்க வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரும் திங்கட்கிழமை தொடங்கவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவை அமர்வுகளில் அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பிக்கப்பட உள்ள அறிக்கையின் சர்ச்சைக்குரிய விடயங்களில் இதுவும் ஒன்றாகும். இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை என்ற தலைப்பிலான ஐநா அறிக்கையின் முன்கூட்டிய பிரதி அரசியல் கட்சிகளுக்கு கிடைத்தாலும் யாரும் இதுவரையில் கருத்து தெரிவிக்கவில்லை. இதன்படி ஜெனீவாவில் மேற்கத்திய நிகழ்ச்சி நிரல் செயல்படுத்தப்படும் போது அனைவரும் அமைதியாக இருக்கின்றனர்.
இந்த முன்கூட்டிய அறிக்கை இரண்டு வாரங்களுக்கு மேலாக பொது அரங்கில் இருந்தது. ஆனால் அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் அமைதியாக இருந்தன. உருவாகி வரும் நிலைமை குறித்து நாங்கள் மிகவும் கவலைப்படுகின்றோம். இந்த விடயத்தில் ஒத்த எண்ணம் கொண்ட முன்னாள் படை அதிகாரிகள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கொழும்புக்கு வந்தபோது அவரை சந்திக்க முயன்றோம். ஆனால் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஐநாவின் அழைப்பு ஒன்றும் புதிதல்ல. அவர்கள் நீண்ட காலமாக இலங்கை மீது அழுத்தம் கொடுத்து வந்தனர். ஆனால் முந்தைய அரசாங்கங்கள் கடுமையான அழுத்தங்கள் இருந்த பொழுதிலும் அடிபணியவில்லை. அரசியல் கட்சிகள் ஐநாவுடன் ஒத்துழைப்பதனால் இலங்கைக்கு விரோதமான நிகழ்ச்சி நிரலை ஐநாவினால் முன்னெடுக்க முடிகின்றது என கூறியுள்ளார். போர்க்காலத்தில் இடம்பெற்ற ஆட்கடத்தல்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பவர் இவராவார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கடற்படையில் இருந்து ஓய்வு பெற்ற அவர் போரின் போது கடல்சார் சிறப்பு படைகளின் பணிப்பாளராகவும் கடற்படை நடவடிக்கைகளின் பிரதிப்பணிப்பாளராகவும் பணியாற்றியிருந்தார். போரின் கடைசி கட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தப்பிச் செல்வதை தடுக்கும் நோக்கில் முல்லைத்தீவு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கடற்படை முற்றுகைக்கு அவர் தலைமை தாங்கியிருந்தார் என தென்னிலங்கை தரப்புகளால் கூறப்படுகின்றது. மேலும் கொழும்பில் பதினோரு தமிழ் இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படும் ரசாயன களஞ்சியத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பரி தொடர்புபட்டுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இந்த ரசாயனங்கள் நுவரெலியாவில் வீடு வாடகைக்கு எடுத்து இரண்டு பாகிஸ்தான் நாட்டவர்களுடன் ஐஸ் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த பாதாள உலக தலைவர் கெகல் பத்தர மத்மேவினால் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகும். பக்கோ சமன் என அழைக்கப்படும் சந்தேக நபர் ஒருவரிடம் விசாரணை நடத்தியதன் தொடர்ச்சியாக மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு இந்த சோதனையை மேற்கொண்டிருந்தது. இதன்படி இந்த ரசாயன களஞ்சியத்தை மறைத்ததில் சம்பத் மனம்பேரி மற்றும் அவரது சகோதரர் பியால் மனம்பேரி ஆகியோர் தொடர்புடையவர்கள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அங்குனு கொலபெசாவியைச் சேர்ந்த பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி மற்றும் பியால் மனம்பேரி சகோதரர்கள் இந்த ரசாயனங்களை மறைத்ததற்கு பொறுப்பேற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் காவல்துறை விசாரணைகள் தீவிரமடைந்ததை அறிந்து ரசாயன கையிருப்பை பூம் ட்ரக் மூலம் மிதனிய வீடு நோக்கி எடுத்து சென்றதாக நம்பப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் சம்பத் மற்றும் பி எல் மனம்பேரி ஆகிய சந்தேக நபர்கள் இருவரும் தற்போது தப்பிச் சென்றுள்ளதை அடுத்து அவர்களை கைது செய்வதற்கான விசேட வேட்டையை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தது மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் முப்பத்தி நான்காவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
குறித்த போராட்டத்தில் இளைஞர் மற்றும் மன்னார் மக்கள் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற நிலையில் அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது ஆதரவை போராட்டத்துக்கு வழங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தியதற்கு அரசே எமது உயிரோடு விளையாடாதே, காற்றாலை அமைத்து எமது குல கருவறுக்காதே, சொந்த மண்ணிலே அகதியாகும் நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மித்தனிய பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்காக கொண்டு வரப்பட்ட ரசாயனங்கள் தொடர்பில் நாமல் ராஜபக்ச மற்றும் ஜோன்சன் பெர்னாண்டோ ஆகியோர் சம்பந்தப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார்.
நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் உரையாற்றுகையில் கெகல் பாத்தர மத்மேவுடன் கைது செய்யப்பட்டு ஃபெக்கோ சமனிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் மிதனிய எம்பிலிட்டிய வீதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து இரண்டு கொள்கலன்களை பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்துள்ளனர். பெக்கோ சமனின் அறிவுறுத்தலில் மித்தனிய பகுதியைச் சேர்ந்த உள்ளூராட்சி உறுப்பினர் மற்றும் அவரின் சகோதரர் ஒருவரும் குறித்த கொள்கலனை அவர்களின் சகோதரியின் வீட்டில் மறைத்து வைத்துள்ளனர். குறித்த காணி அவர்களுக்கு சொந்தமான பேருந்து களவும் இடமாக பாவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாங்கள் முறையான விசாரணைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இச்சந்தர்ப்பத்தில் பல அரசியல்வாதிகள் வெளிநாடு சென்றுள்ளனர். நாம் முதலில் குறிப்பிட்ட இரு அரசியல்வாதிகள் தான் ஐஸ் போதைப் பொருட்களை நாட்டில் விநியோகிக்கும் வலையமைப்பை நடத்தியுள்ளனர். தகுதி தராதரம் பாராமல் அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றார். மேலும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இருவர்கள் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களுடன் நெருங்கி பழகிய போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் காண்பித்தவை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா வழங்கிய உத்தரவின் பேரில் சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டை இலங்கை அரசாங்கம் பகிஷ்கரித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். தொடர்ந்தும் பேசிய அவர், பெய்ஜிங்கில் இருக்கும் தூதுவரையாவது குறித்த மாநாட்டுக்கு அனுப்பியிருக்கலாம், ஆனால் அதை கூட செய்ய முடியாமல் அமெரிக்காவின் அடிமையாகியுள்ளது அரசாங்கம். இந்த உச்சி மாநாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாகும். இந்த ஆண்டுக்கான மாநாடு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் முதலாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த மாநாட்டில் நமக்கு கிடைக்கவிருந்த நன்மைகள் மற்றும் பொருளாதார வாய்ப்புகள் அரசாங்கத்தின் முட்டாள்தனமான தீர்மானங்களால் இழக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கம் டிரம்பின் ஆளுகைக்கு அடிமைப்பட்டுள்ளது. ஏனென்றால் இவர்கள் அமெரிக்க தூதுவர் யோலி சங்குடனான உறவில் அது தெளிவாக தென்படுகின்றது.
அமெரிக்காவின் வரி அதிகரிப்பால் இந்தியா கலந்து கொண்டது என்று எடுத்துக்கொண்டாலும் இலங்கையுடன் ஒப்பிடும்போது குறைவான வரி விதிக்கப்பட்டு பாகிஸ்தான் கலந்து கொண்டிருந்தது. வேலை பளுவால் ஜனாதிபதி கலந்து கொள்ளவில்லை என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல் காலத்தில் வியட்நாம் சென்ற ஜனாதிபதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிப்பதற்காக தனியார் ஜெட் விமானத்தில் வந்தவருக்கு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டுக்கு போக முடியாத அளவு வேலைப்பளு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த அரசாங்கத்தின் வெளிநாட்டு கொள்கை தொடர்பில் நமக்கு தெளிவின்மை காணப்படுகின்றது. இந்த மாநாடு உலக சமாதானம் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி தொடர்பில் நடைபெற்றதாகும் என்று தெரிவித்தார்.
செம்மணி உட்பட இலங்கையின் வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட்டது.
தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து மூதூர் மணற்சேனை பகுதியில் இன்று குறித்த கையெழுத்து போராட்டத்தினை ஏற்பாடு செய்துள்ளனர். கையெழுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மூதூர் பிரதேச சபையின் உறுப்பினர் ஆ உதயகுமார் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், வடகிழக்கில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு நீதி கோரி கையெழுத்து போராட்டத்தை சகல தமிழ் கட்சிகளும் இணைந்து ஆரம்பித்திருக்கின்றோம். இலங்கையில் இருக்கின்ற பதினேழு புதைக்குழிகளில் மூதூர் மணற்சேனையும் ஒன்றாகும். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டுள்ளன. இந்த மயானமும் சர்வதேசத்துக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒன்றாகும். வடகிழக்கிலே இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு ஐநா சபையினுடைய நீதியை கோரி நிற்கின்றோம். எங்களால் எடுக்கப்படுகின்ற கையெழுத்துக்களை ஐநாவின் மனித உரிமை ஆணைக்குழுவுக்கு அனுப்பவுள்ளோம். காணாமல் ஆக்கப்பட்டதற்கும் இனப்படுகொலைக்கும் உள்ளக பொறிமுறையில் நீதி கிடைக்காது என்ற வகையில் நாம் சர்வதேசத்தை வேண்டி நிற்கின்றோம் என தெரிவித்தார்.
அனுபவம் இல்லாத இளைஞர்களுக்கு பஸ்ஸை செலுத்த கொடுக்க வேண்டாம் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன பஸ் உரிமையாளர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
கொழும்பில் இன்று சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுபவம் இல்லாத இளைஞர்களுக்கு பஸ்ஸை செலுத்த கொடுப்பது பஸ் உரிமையாளர்களின் தவறாகும். பஸ் சாரதிகளின் உடல் நிலைமைகள் குறித்து தேடி பார்ப்பது மிகவும் அவசியமாகும் எனவும் இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்னு தெரிவித்துள்ளார்.
எல்ல வெள்ளவாய வீதியில் ஏற்பட்ட விபத்து தொடர்பிலான ஆரம்ப விசாரணைகளில் பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் தெரிவித்துள்ளார்.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தை சேர்ந்த நிபுணர் ஒருவர் பேருந்தின் சிதைவுகளை ஆய்வு செய்து அதை உறுதிப்படுத்தும் அறிக்கையை சமர்ப்பித்ததாக கூறியுள்ளார். இருப்பினும் விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்த பேருந்தின் சிதைவுகள் மீட்கப்பட்டு நாளை மேலதிக பரிசோதனைக்காக அரசு ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்த நிலையில் இந்த துயர சம்பவம் குறித்து அதிகாரிகள் முழுமையான விசாரணையை தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Yazhpanam Selvachannidhi Murugan ஆலய வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் பதினைந்தாம் நாளின் தேர் திருவிழா இன்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது.
இதன்போது சன்னதி முருகன் தேர் திருவிழாவுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வேலவனின் அருளை பெற்றனர். உள்நாட்டிலிருந்து மட்டுமல்லாது வெளிநாடுகளில் இருந்தும் புலம்பெயர் தமிழர்களும் தாயகத்துக்கு வருகை தந்து செல்வச்சன்னதி முருகன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.